நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 42. பயிற்சிக்காக ஹிந்தியில் கடந்த கால பேச்சுகள் past perfect tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மை ஆயாத்தா, நான் வந்திருந்தேன். தும் ஆயே தே, நீ வந்திருந்தாய். ஹம் ஆயே தே, நாம் வந்திருந்தோம். ஆப் ஆயே தே, நீங்கள் வந்திருந்தீர்கள். வே ஆயே தே, அவர் வந்திருந்தார். ஏ ஆயே தே, இவர் வந்திருந்தார். யக் ஆயாத்தா, இவன் வந்திருந்தான். வக் ஆயாத்தா, அவன் வந்திருந்தான். மை ஆயாத்தா, நான் வந்திருந்தேன். மை நஹி ஆயாத்தா, நான் வந்து இருந்திருக்கவில்லை. கியா மை ஆயாத்தா, நான் வந்து இருந்தேனா? கியா மை நஹி ஆயாத்தா, நான் வந்து இருந்து இருக்கவில்லையா? My cup ஆயாத்தா, நான் எப்போ வந்திருந்தேன்? நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 42. பயிற்சிக்காக ஹிந்தியில் கடந்த கால பேச்சுகள் past perfect tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மை ஆயாத்தா, நான் வந்திருந்தேன். தும் ஆயே தே, நீ வந்திருந்தாய். ஹம் ஆயே தே, நாம் வந்திருந்தோம். ஆப் ஆயே தே, நீங்கள் வந்திருந்தீர்கள். வே ஆயே தே, அவர் வந்திருந்தார். ஏ ஆயே தே, இவர் வந்திருந்தார். யக் ஆயாத்தா, இவன் வந்திருந்தான். வக் ஆயாத்தா, அவன் வந்திருந்தான். மை ஆயாத்தா, நான் வந்திருந்தேன். மை நஹி ஆயாத்தா, நான் வந்து இருந்திருக்கவில்லை. கியா மை ஆயாத்தா, நான் வந்து இருந்தேனா? கியா மை நஹி ஆயாத்தா, நான் வந்து இருந்து இருக்கவில்லையா? My cup ஆயாத்தா, நான் எப்போ வந்திருந்தேன்? நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 42.
பயிற்சிக்காக ஹிந்தியில் கடந்த கால பேச்சுகள் past perfect tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மை ஆயாத்தா நான் வந்திருந்தேன். தும் ஆயே தே நீ வந்திருந்தாய். ஹம் ஆயே தே நாம் வந்திருந்தோம். ஆப் ஆயே தே நீங்கள் வந்திருந்தீர்கள். வே ஆயே தே அவர் வந்திருந்தார். ஏ ஆயே தே இவர் வந்திருந்தார். யக் ஆயாத்தா இவன் வந்திருந்தான். வக் ஆயாத்தா அவன் வந்திருந்தான். மை ஆயாத்தா நான் வந்திருந்தேன். மை நஹி ஆயாத்தா நான் வந்து இருந்திருக்கவில்லை. கியா மை ஆயாத்தா நான் வந்து இருந்தேனா? கியா மை நஹி ஆயாத்தா நான் வந்து இருந்து இருக்கவில்லையா? My cup ஆயாத்தா நான் எப்போ வந்திருந்தேன்? நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவை.